வணக்கம். கூட்டுறவுத்துறை எக்ஸாமில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சர்வதேச கூட்டுறவு தினம் யாரால் அறிவிக்கப்பட்டது? ஐக்கிய நாடுகளின் அமைப்பு. கூட்டுறவு இயக்கம் முதலில் எங்கு உருவானது? இங்கிலாந்து. முதன் முதலில் கண்டறியப்பட்ட கூட்டுறவு இயக்கம் எது? ஃபென்விக் நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கம். பிரிட்டன் கூட்டுறவு மற்றும் வர்த்தக சங்கம் யாரால் உருவாக்கப்பட்டது? Doctor William Hink. தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகம் கூட்டுறவுத்துறையை மேம்படுத்த எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. யாரை சென்னை அரசு ஐரோப்பிய நாடுகளில் கூட்டுறவு இயக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள அனுப்பியது? Sir Frederick Nicholson. எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் அகில இந்திய கிராமிய கடன் பரிசீலனை குழு அமைக்கப்பட்டது? நான்காவது ஐந்தாண்டு திட்டம். பெரிய விவசாயிகளுக்கு கடன் வழங்குவதற்காக கூட்டுறவு சங்கங்களை புனரமைத்த ஜெர்மானியர் யார்? Doctor Haas. England கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை யார்? Robert Owen. அதிக எண்ணிக்கையிலான கிப்யூட்சம் மற்றும் மொஸ்வெய்ம்ஸ் எங்கு காணப்படுகிறது? இஸ்ரேல். கூட்டுறவில் முதன் முதலில் அடக்கம் செய்பவர்களுக்கான சங்கம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? ஸ்வீடன். முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் டென்மார்க்கில் நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் நிறுவ காரணமாக இருந்தவர் யார்? பாஸ்டர் சோன். மாநில அரசின் கொள்கையில் கூட்டுறவு சங்கத்தில் தொடர்புடையது என்பது இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் கூறப்பட்டுள்ளதுன்னா பிரிவு நாற்பத்தி மூணு பி. இந்திய கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு.